Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான idli podi ரொம்பவே டேஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் உளுந்து மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருளையும் மெஷர் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இந்த உளுந்துலேருந்து நல்லா வாசனை வந்து லைட்டாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்தளவு வறுத்த உடனே இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் இன்னும் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இதுலேருந்து நல்லா வாசனை வந்து நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ உளுந்து இருக்கிற அதே பிளேட்டில் இதையும் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ட்ரையான பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளை வந்து லோ ஹீட்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. எள்ளு பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம மாற்றிடணும், இல்லைன்னா எள்ளு வந்து கருகி போயிடும். இப்போது அதே பேனில் காரத்துக்கு நான் 15 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பொடிக்கு தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இந்த மிளகாய் நல்லா சூடு ஏற வரைக்கும் வறுத்துக்கணும். மிளகாயோட உப்பு சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா மிளகாயோட காரம் வந்து நம்மளுக்கு ஏறாமல் இருக்கும். இப்போ மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது கருவேப்பிலையை நிழல்லே காய வச்சு அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சேர்த்துக்கிறேன். இதை ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்க்குறீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் லோ ஹீட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இது கூடவே 2 கைப்பிடி அளவு நிழல்லே காய வச்ச முருங்கைக்கீரை வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நிழல்லையே ஒரு 2 நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்து வறுத்துக்கோங்க, அப்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்கீரையும் நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் மாற்றி வச்சுக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்காக கட்டி பெருங்காயம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவு தூள் பெருங்காயத்தை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ பெருங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு பாருங்கள், இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறினதுக்கப்புறமா மிளகாயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். மிளகாயில் காம்பு எல்லாமே எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகா, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இது மூணையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே நம்ம மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேட்ச் அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கேன். ரெண்டாவது நம்ம இன்னொரு பேட்ச் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது பேட்சும் அரைச்சி எடுத்துட்டேன். பொடி வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெரு பெருன்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டை தோலோடவே சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு 2 முறை மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது பொடி வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான idli podi ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 2லேருந்து 3 மாதம் நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.